இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல் நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல் கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து மற்றும் பதினாறாம் வசனங்கள். பூபி என்ற பறவை இனம் அழிந்து வரும் இனமாக கருதப்படுகிறது. இன்றைக்கு ஆறாயிரம் பறவைகள் மட்டுமே உலக அளவில் உள்ளன. இதற்கு காரணம் இந்த பறவைகளின் ஞானமற்ற செயல்தான். பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் மக்கள் பல மாதங்கள் கப்பலில் பயணம் செய்யக்கூடிய நிலை இருந்து வந்தது. இவ்வாறு பயணம் செய்து வருகையில் கப்பலில் வாத்து போன்ற இந்த பூபி பறவைகள் வந்து அமருமாம். பல நாட்கள் சுவையற்ற உணவை சாப்பிட்டு வந்த கப்பல் மாலுமிகளிடம் இவைகள் எளிதில் மாட்டிக்கொண்டு உணவாகி விடுமாம். ஆகவே ஸ்பானிய மொழியில் முட்டாள் என்று பொருள்படும் பூபி என்ற பெயரை இந்த பறவைக்கு வைத்தார்களாம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, எபேசு பட்டணத்தில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் சிலர் ரட்சிக்கப்பட்ட பின்பும் காலத்தை குறித்த தவறான கிரேக்க தத்துவத்தை நம்பிக்கொண்டிருந்தார்கள். பொதுவாகவே எபேசு பட்டணம் செல்வ செழிப்புக்கும் படு மோசமான ஒழுக்க கேட்டுக்கும் கட்டுக்கடங்காத குற்ற செயலுக்கும் பலதரப்பட்ட அந்நிய வணக்கத்துக்கும் தவறான தத்துவ நம்பிக்கைகளுக்கும் பேர் போனது. அவர்களிடம் காலத்தை குறித்தும் ஒரு தவறான நம்பிக்கை இருந்தது. ஒரு ஜென்மத்தில் தன்னுடைய காலத்தை வீணடிப்பவர் அடுத்த ஜென்மத்தில் அந்த வீணடித்த காலத்தை மீண்டுமாக அதை திரும்ப பெற முடியும் என்ற தவறான நம்பிக்கை அந்த மக்களிடம் காணப்பட்டது. ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களில் சிலரும் இதை நம்பிக்கொண்டு நேரத்தை வீணடித்து வந்தார்கள். இதை அறிந்த அப்போஸ்தலனாகிய பவுல், நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடக்க வேண்டும் என்று கடிந்து கொள்ளுகிறார். மேலும் நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் எனவும் அறிவுறுத்துகிறார். எல்லோரையுமே வேதம் ஞானம் பெற்றவர்கள் என்று அழைப்பதில்லை. அதே சமயத்தில் எல்லோரையுமே ஞானம் அற்றவர்கள் என்றும் அழைப்பது இல்லை. ஆனால் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள அறிவுறுத்துகிறது. ஞானமற்றவர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? வெறுமனே பொழுது போக்குகிறார்கள் அல்லது மாம்ச சிந்தைக்கு இடம் கொடுத்து மோசம் போகிறார்கள். துன்மார்க்கருக்கு ஏதுவான மதுபான வெறி கொண்டு அலைகிறார்கள். இந்த உலகம் தரும் தற்காலிக இன்பங்களை நாடி தேடி ஓடுகிறார்கள். மொபைலில், டிவியில் அல்லது மணிக்கணக்காக வீணான பேச்சுக்களில் நேரத்தை செலவழிக்கிறார்கள். அப்படியானால் தேவ பிள்ளைகள் ஞானமாய் செய்ய வேண்டியது என்ன?
சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து தெய்வ பயத்தோடே ஜீவிக்க வேண்டும். ஆம், பரிசுத்த வேதாகமத்தை வாசிப்பதில், தியானிப்பதில், ஜெபிப்பதில், கர்த்தருக்கு ஊழியம் செய்வதில் எவ்வளவு நேரத்தை செலவிடுகிறோம் என்று ஒப்பிட்டு பார்த்து ஞானமாய் நடந்து கொள்ளுங்கள். ஆக்கினைக்கு தப்புவிக்கப்படுவீர்கள். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஞானமுள்ள இருதயத்தை கொடுப்பீராக ராஜா. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஞானமே முக்கியம். என்னத்தை சம்பாதித்தாலும் ஞானத்தை சம்பாதி என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா. நாங்கள் ஆக்கினைக்கு தப்பும்படியாக ஆண்டவரே அப்பா ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்னென்றைக்கும் உள்ள சதா காலங்களை பிரகாசிப்பார்கள் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்கு ஞானத்தை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.